கரூரில் சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தையொட்டி காவல்துறை சார்பில் நடந்த விழிப்புணர்வு நாடகத்தில் எமதர்மன் பூதகணங்களுடன் போதையில் வாகனத்தை தாறுமாறாக இயக்கி அப்பாவிகள் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியது போல தத்ரூபமாக நடித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சர்வதேச போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கரூர் நகர காவல் நிலையம் மற்றும் தனியார் அறக்கட்டளை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கரூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. மதுபோதையில் தாறுமாறாக நான்கு சக்கர வாகனத்தை இயக்கி சாலையில் சென்ற மாற்றுத்திறனாளி மற்றும் பள்ளி மாணவர்கள் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியது போலவும், போதையில் வாகனத்தை தாறுமாறாக இயக்கிய நபர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழந்தது போன்றும், அப்பாவி மாற்றுத்திறனாளி மற்றும் பள்ளி மாணவர்கள் உயிரிழந்தது போன்றும், அவர்களை யமதர்மன் மற்றும் பூதகணங்கள் வேடமணிந்த நபர்கள் மதுபோதையில் இருந்தவர்களை தாக்கி உயிரிழந்த அப்பாவிகளை சொர்க்கத்திற்கும் விபத்துக்கு காரணமான போதை ஆசாமிகளை நரகத்திற்கும் அழைத்துச் செல்வது போன்று தத்ரூபமாக நடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பேருந்து நிலையம் மற்றும் அதன் வெளிப்பகுதிகளில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நிகழ்த்தி காண்பித்தனர். இதனை சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்தனர்.
எந்த தவறும் செய்யாத ஒரு அப்பாவி இளைஞர்கள், பள்ளி குழந்தைகள் கரூர் மாவட்ட காவல்துறை சார்பாகவும் எண்ணற்ற அறக்கட்டளை சார்பாகவும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை செய்து வருகிறோம்.
அதெல்லாம் விட மாட்டாங்க வாயா. டேய், எத்தனை சுத்துறா சுத்து. பாசு, போதும் போதும், நிப்பாட்டு, ஒரு சுத்து போதும்.
நடைபெற்று வந்திருக்கும் சர்வதேச தங்களது வாகனத்தை இயக்கக்கூடாது. அதன் மூலமாக எந்த தவறும் செய்யாத ஒரு அப்பாவி இளைஞர்கள், பள்ளி குழந்தைகள் வண்டி வாகனத்தை இயக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கரூர் மாவட்ட காவல்துறை சார்பாகவும்.
போ.
மது அருந்தி வாகனத்தை இயக்கக்கூடாது என்று ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இதன் பாதிப்பு வாகன ஓட்டிகளுக்கு மட்டும் இல்லாமல் எதிர் பொதுமக்களுக்கும் மிகுந்த அச்சுறுத்தல் இருப்பதால் யாரும் மது. கரூர் மாவட்ட காவல்துறை சார்பாக சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினம் அனுசரித்து வருகிறது. இன்றைய தினத்தில் கரூர் மாவட்டம் காவல்துறையினர் அனைவரும் இணைந்து என்எம்என் அறக்கட்டளை இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்களிடமிருந்து இந்த நிகழ்ச்சியை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக அனைத்து வாகன ஓட்டிகளும் தங்களது வாகனத்தை இயக்கும் பொழுது யாரும் மது அருந்தி வாகனத்தை இயக்கக்கூடாது என்று ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இதன் பாதிப்பு வாகன ஓட்டிகளுக்கு மட்டும் இல்லாமல் எதிர் வருவர்களுக்கும் மிகுந்த அச்சுறுத்தல் இருப்பதால் யாரும் மது அருந்தி வாகனங்களை ஓட்டக்கூடாது என்று இந்த விழிப்புணர்வை கரூர் மாவட்டம் சார்பாக நடத்தி வருகிறோம்.